வணக்கம். வரும் திமுக சார்பில் வந்து பார்த்தோமேனால் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் அனைத்து ஒன்றியங்களிலும் தலா இரண்டு இடங்களில் பார்த்தோமேனால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அன்று பார்த்தோமேனால் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றும் பொழுது மாநில நலன் குறித்து கேள்விகள் எழுப்பி அதற்குரிய பதிலை ஒன்றிய அரசிடம் பெற வேண்டும் என்றும், அத்துடன் ஒன்றிய அரசு கடந்த நான்கரை மாதங்களாக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி அளவுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதியை வழங்காதது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார். அவர் அறிவுறுத்தலின்படி ஒன்றிய அரசு கடந்த நான்கரை மாதங்களாக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி அளவுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதியை வழங்காதது குறித்து வார்த்தையினால் தொடர்ந்து உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினார். ஆனால் இன்னும் அதற்கு பதில் இல்லை. மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் வருகிறது. இந்த நிலையில் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி தலா பார்த்தோமேனால் இரண்டு இடங்களில் ஒன்றியங்களில் பார்த்தோமேனால் இந்த போராட்டமானது நடைபெறும். இதில் மாவட்ட கழக நிர்வாகிகள், சட்டமன்ற அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக முன்னணியினர், மாவட்ட ஒன்றிய நகர பகுதி பேரூர் வட்ட கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து அமைப்புகளிலும் உள்ள நிர்வாகிகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தற்பொழுது இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் திட்டவட்டமாக அறிவித்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது.